ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் ரொமான்ஸ் காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே மசாலா கலவையாக இருந்துச்சு. இப்போ முரளியும் சுந்தரியும் இந்த சந்திராவை பற்றி ரொம்பவுமே ஆக்ரோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கேரக்டர் வந்து என்னை பயங்கரமாக இரிட்டேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக ஒன்று அபியோட பிளானாக இருக்கும், இல்லாட்டி சங்கரோட பிளானாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முரளியும் சுந்தரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கரெக்டாக அங்கேருந்து சந் சந்திரா வந்துடுறாங்க. சந்திரா வரும்போதே பார்த்தோம் அப்படின்னா, என்ன மச்சான் இங்கே இந்த நேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த கிராமத்து பாஷையில் பேசி முரளியை செம்மையாக டார்ச்சர் பண்ணுறாங்க. முரளி செம்ம கோவப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா பேசி சீக்கிரம் வந்து தூங்குங்க அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ அடுத்து நம்ம promo வில் பார்த்த மாதிரி அந்த நியூலாக பார்த்தோம் அப்படின்னா ராகவோட ஆஃபீஸ்க்குள்ளார செம்ம மாடலாக நுழையிறாங்க. உள்ளே நுழையும் போதே பார்த்தோம்னா இப்போ அபி பார்த்துடுறாங்க. பழைய ஞாபகத்தை நினச்சி பார்க்குறாங்க. இவங்க நீங்கள் நியூலா நியூலா வாச்சே, இப்போ போயிட்டு ஒரு வேளை ராகவ்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு ராகவோட கேபின்கிட்ட போகிறாங்க. ஆனால் நியூலா உள்ளே போனதுமே பார்த்தா ராகவ் அப்படியே ஹக் பண்ண போகிறாங்க. ராகவ் வந்து அப்படியே தடுத்து நிறுத்தி க கை கொடுத்து ஷேக்கன் மட்டும் பண்ணுறாரு. கரெக்டாக லிமிட்டாக நடந்துக்கிறாரு. இப்போ நியூலா உட்காந்து பேசுகிறாங்க. ஏற்கனவே நடந்ததுக்கெல்லாம் சாரி கேட்குறாங்க ரெண்டு பேரும். ஆனால் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அபியால் பொறுத்துக்கவே முடியல. ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி வெளியில் ஒளிஞ்சிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ராகவும் அதை பார்த்துடுறாரு. ராகவுக்கு முதல்ல ஒன்றும் புரியல. அப்புறம் புரிஞ்சிருது வந்து அபி வந்து பொசிஷனஸில் தான் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வேணுன்னே எந்திரிச்சு போய் நியூலா பக்கத்தில் நின்று பேசுகிறாரு. அதெல்லாம் பார்த்துட்டு அபி ரொம்பவுமே கோப கோபத்தோடு இருக்காங்க. இப்போ காஃபி வேணும்னு நியூலாக்கு ஆர்டர் பண்ணதுமே செந்தில் என்ன தான் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ அபி உடனே அந்த வாசல்லேயே வாங்கிக்கிட்டு நான் கொண்டு போய் கொடுக்குறேன்னு உள்ளே கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்போ காஃபி கொடுக்கும்போது ராகவ பின்னாடி போய் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தள்ளி விட்டுறாங்க. பின்னாடி போய் உட்காந்துக்கிறாரு. அடுத்து நீங்கள் எதுக்கு அபி இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி ராகவ் கேட்கும்போது நான் ஸ்டாஃப்ல எடுக்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ நியூலாட்ட பேசும்போது கொஞ்சம் முறைச்சி கிரிச்சி இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் நல்லா அதை என்ஜாய் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தா நியூலா வந்து நைட்டில் டின்னருக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை ராகவுக்கு வேலை இருக்குது, அதெல்லாம் வரமாட்டார், பாட்டி வேலை சொல்லியிருக்காங்க அப்படி இப்படின்னு எல்லாத்துக்கும் அபியே வந்து ஆன்சர் பண்ணி நியூலா அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. ராகவும் வந்து அபி தான் என்னோட ஒய்ஃபுங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்து ஹக் பண்ணிட்டு அங்கேருந்து நியூலா கிளம்பிடுறாங்க. ராகவ் வந்து நல்லா சந்தோஷப்படுறாரு இந்த பொசிஷனஸை பார்த்துட்டு. கடைசியில் அபிகிட்ட பேசி ஃபன் கலாட்டா பண்ணிட்டு அங்கேருந்து அமுச்சு விட்டுட்டு சீக்கிரமாகவே அவன் வாயால் நான் சொல்ல வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராகவ் சொல்கிறாரு. செம்ம சூப்பரான இந்த ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்தோட எபிசோடு வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்து இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் எல்லாரும் இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா வந்து திடீர்னு அந்த சந்திரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து முரளிக்கிட்ட எனக்கு உடம்புக்கு முடியல, என்னை ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வேலை இருக்குது, நான் வெளியில் கிளம்புறேன்னு சொல்லி முரளி கிளம்புறாங்க. உடனே மறுபடியும் ஆரம்பிச்சிடுறாங்க அழுவுறதுக்கு. பேச்சான பேச்சு பேசுகிறாங்க. முரளி டென்ஷன் ஆன டென்ஷன் ஆகுறாங்க. இடையில ஒரு வார்த்தை விட்டுறாங்க, எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் இருக்குது, நீ ஏதோ பொய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் அப்படியே சுதாரிச்சிடுறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா என்ன உன்னை ஆஃபீஸ்க்கு ஆஸ்பத்திரி தானே கூட்டு போகணும், வா கூட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தோட கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ ராகவ், அபி, ஆகாஷ், அனு நாலு பேரும் சீக்கிரமாகவே இவனை உண்மையை ஒத்துக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு promo காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.